வணக்கம். நேற்றுக்கு நான் வீடியோ போடல. ஏன்னா நேற்றுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி, முந்தா நேற்றுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி செட்டப் நேற்றுக்கு அமையவே இல்லை. முந்தா நேற்றுக்கு நம்ம இன்னொரு பாயிண்ட்டும் சொல்லியிருந்தோம். மார்க்கெட் கீழே ரெண்டு டிமாண்ட் ஓப்பனில் இருக்குது, அந்த டிமாண்ட்லேருந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் ரியாக்ஷன் கிடச்சிச்சின்னா மட்டும்தான் நம்ம இறங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு செட்டப் அமையலை. இன்றைக்கி அமைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமைஞ்சிச்சு. எப்படி அமைஞ்சிச்சுன்னு ஒரு தடவை பார்த்துடலாம் குவிக்காக ரீகேப்பு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த டிமாண்டை டேப் பண்ணாங்க. நம்ம மார்க் பண்ணியிருந்த டிமாண்டை டேப் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தாங்க. நான் வந்து ரீப்ளே வழியாக போட்டு காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். ஸோ இங்கே டேப் பண்ணினதுக்கப்புறமா இப்போ ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத ஒரு நிமிஷம் பாருங்கள். மார்க்கெட் மேலேருந்து கீழே வருது, வந்துட்டு ஒரு லோவர் ஹை, லோவர் லோ, இன்னொரு லோவர் ஹை, இன்னொரு லோவர் லோ. ஸோ நம்மளுக்கு இப்போ எப்போ ஸ்ட்ரக்சர் கன்ஃபார்ம் ஆகும் அப் ட்ரெண்டுக்குன்னா, இந்த ஹையஸ்ட் பாயிண்ட்டை நம்மளுக்கு பிரேக் வித் அ க்ளோஷர் கொடுத்துச்சுன்னா புல் பேக்கில் நம்ம கால் இறங்கலாம். இதுதான் நம்மளோட டிஸ்கஷன், கரெக்டுங்களா? ஸோ நடந்துச்சா அப்படிங்கிறது பார்ப்போம். மார்க்கெட் வந்து இந்த நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இதுக்கு மேலே க்ளோஷர் கொடுத்தாங்க. கொடுத்தோடனே நம்மளுக்கு ஓப்பன் டிமாண்ட் கொடுத்துருக்காங்களா? தாராளமாக கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்க? Last candle before the break of structure. இந்த இன்டெசிசிவ் கேண்டில் தான் நம்மளுக்கு வந்து டிமாண்டாக இப்போ ஆக்ட் ஆகும். ஸோ நம்ம ஐடியலாக நம்ம பொசிஷன் எப்படி ட்ரை பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னாக்கா, இங்கே ஒரு லாங் பொசிஷன், ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ஸ்விங் லோ பாயிண்ட்டு, டார்கெட் வந்து நம்ம கடைசியாக ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஓப்பன் சப்ளை, வேறு ஏதாவது ஓப்பன் சப்ளை இருக்குல்ல, இல்லைனாக்கா இன்னையோட ஹை வரைக்கும் கூட டார்கெட் பண்ணியிருந்துருக்கலாம், ஸ்விங் பாயிண்ட் ஹைங்கிற மாதிரி. ஸோ இந்த பொசிஷன் நம்ம பிளான் பண்ணும்போது எவ்வளோ ரிஸ்க் டு ரிவார்டுன்னு பார்க்கணும். 1:7 நல்ல தாராளமான சூப்பரான பொசிஷன் என்ன கேட்டிங்கனாக்கா. ஸோ மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆச்சுன்னு பார்ப்போம். ரொம்ப நேரம் கழிச்சு தான் நம்மளுக்கு டேப்பே பண்ணாங்க. திருப்பி இங்கே தான் டேப்பிங்கே நடந்துச்சு. ஐ மீன் ஆல்மோஸ்ட் 150க்கு தான் டேப்பிங் நடந்துச்சு. நான் இன்றைக்கி ஒரு சின்ன தப்பு பண்ணேன். என்ன தப்பு பண்ணேங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கடைசியாக. ஸோ டேப் பண்ணினதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போனாங்க. இந்த டைமில் ஆல்மோஸ்ட் 310 இந்த கேண்டிலில் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு பொசிஷன்ஸ் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறது பிடிக்காது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னாக்கா 1:3.8 அப்படிங்கிற ரிஸ்க் டு ரிவார்டில் முடிஞ்சிச்சு. நான் பண்ண தப்பு இன்றைக்கி என்ன அப்படின்னாக்கா, இங்கே சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்தோன்னே நான் இங்கேயே வந்து ஒரு மொமெண்டம் என்ட்ரி கொடுத்தேன். ஸோ என்னோடய ரிஸ்க் டு ரிவார்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதாவது என் பொசிஷன் சைஸிங் வந்து இங்கே என்ட்ரி, இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இவ்வளோ தூரம் ரிவார்டு வச்சுருந்தேன். ஸோ எனக்கு இது வந்து ஐடியல் பொசிஷன் கிடையாது. அந்த ஒரு தப்பு நான் பண்ணேன் இன்றைக்கி. ப்ளஸ் இந்த மூமெண்ட்டே இல்லாத இந்த மார்க்கெட்டில் டிகே ஜாஸ்தி ஆகிடுச்சு. டிகே ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்மளுக்கு என்ன தான் இங்கே வந்து ஒரு ஸ்மால் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் இங்கே வந்து ஒரு 10 பாயிண்ட் மூவ் ஆச்சுன்னா ரிவர்ஸில் வரும்போது 15 பாயிண்ட் ட்ராப் ஆகுது. திருப்பி ஒரு 5 பாயிண்ட் மூவ் ஆச்சுன்னா 8 பாயிண்ட் கீழே இறங்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஆப்ஷன் பையிங் பண்ணும்போது இது வந்து நம்மளுக்கு நல்லா அடி வாங்கும். இந்த அடி வாங்குறது வந்து அவாய்ட் பண்ணணும்னா நான் பொறுமையாக இருந்திருக்கணும். அந்த ஒரு லெசன் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டது. பொறுமையாக இருந்திருந்தால் தான் நம்மளுக்கு பெட்டர் ரிஸ்க் டு ரிவார்டும் கிடச்சிருக்கும், பெட்டர் என்ட்ரி பாயிண்ட்டும் கிடச்சிருக்கும், ஸ்டாப் லாஸும் கம்மியாக இருந்திருக்கும். நான் இங்கே என்ட்ரு ஆனதுனால என்னோடய ஸ்டாப் லாஸும் ஜாஸ்தி, ரிஸ்க் ரிவார்டும் கம்மி. நான் வந்து இங்கேருந்தே மார்க்கெட் போயிடுங்கிற ஒரு ஃபோமோ என்ட்ரியும் எனக்கு இருந்துச்சு. ஒரு வேளை மார்க்கெட் ரீட்ரேஸ் பண்ணாமல் இங்கேருந்தே மார்க்கெட் வந்து ஒரு ஹையர் பொசிஷன் போயிடும் அப்படிங்கிறதுனால நான் இங்கே வந்து ஒரு மொமெண்டம் என்ட்ரி கொடுத்தேன். ஸோ அது வந்து ஒரு தப்பான ஒரு பிளானிங். ஸோ கோயிங் ஃபார்வர்டு இதை வந்து நான் அவாய்ட் பண்ணணும்னு பார்க்குறேன் நெக்ஸ்ட் ட்ரேடிங் செஷனில். எனிவேஸ், ஸோ ஓவரால் ஒரு ஸ்மால் ப்ராஃபிட்டபிள், பெரிய ப்ராஃபிட்டபிள் டே இல்லை இருந்தாலும் வந்து நல்லா பிளான் பண்ணி தான் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் டேயாக அமைஞ்சிருந்திருக்கும். இதுதான் இன்றைக்கி ட்ரேட் பிளானு. நாளைக்கு எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் சந்திப்போம்.